அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிடிசிபி அப்ரூவல் உள்ள பிளாட்ஸ் எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காங்கேயம் பக்கத்தில் வெள்ளகோயில் ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக ஆயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸில் சேமலை வலசு அந்த ஏரியாவில் வந்துட்டு இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் உள்ள பிளாட்ஸ். இங்கே இடம் வாங்குறவங்களுக்கு பேங்க் லோனும் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறதுக்கும் வந்து லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. இந்த ஏரியாவில் வீடுகளும் வந்துட்டு கட்டிகிட்ருக்குறாங்க. ஒரு சென்ட்டோட விலை தொண்ணூறாயிரம் ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கு. அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் வெள்ளகோயில் ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விற்பனைக்கு இருக்குது. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.